ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொன்னால் இப்போ வீசிக்கொண்டிருக்கிறார் சகோதரர் ரிஸ்வின். அவர் கடும் முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த முயற்சி ஒன்றும் கைகூடாமல் இருக்கின்றது. மீனவர்கள் என்றால் ஆற்றில் மீன் பிடிக்கக்கூடியவர்களும் ஒரு சும்மா லேசாக நாம் அவர்களை நினைக்க முடியாது. கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் அவங்க அதை ஒவ்வொரு முறையும் வீசும்போதும் ஒரு 10-15 கிலோ பாரமுடைய அந்த வலையை தூக்கி கொண்டு தோளில் சுமந்து கொண்டு இந்த தண்ணிக்குள்ளே நின்று வீசும்போது அதனுடைய கஷ்டம் என்னவென்று சொல்லி அவருக்கு தான் தெரியும். நாங்கள் கரைக்கு வந்து அந்த மீனை விலை பேசும்போது ஒரு சிலர் அவர்களிடம் ஆகையும் கேவலமான முறையிலே நடந்து கொள்வாங்க. ஆனால் அது இல்லை, அது உண்மை இல்லை. அவங்க படுற கஷ்டம், உயிரையும் தியாகம் செய்து கொண்டு தான் இந்த மீன்களை ஒரு வலையில் ஒரு வீச்சில் சாதாரணமாக ஒரு மீனும் படும், அதுவும் இல்லாமலும் போகும். இப்படி இருக்கும் இந்த மீன்பிடி தொழிலாளிகளை ஏளனமாக நினைக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவுகளை நாங்கள் என்ன செய்கிறோம், We are Sri Lankan YouTube channel ஊடாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். இது மாத்திரமல்லாது அவருடைய முயற்சி சிறு முயற்சி தான் இது. அவர் ஒரு சிறு முயற்சி தொழில் ஒன்று செய்வதற்காக இன்னமும் இன்னும் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். முடிந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய தொழிலில் பரக்கச் செய்வானாக.